Welcome back to Manna Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை கொத்தமல்லி பொடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு க கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு, பெருங்காயம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா கூட கொஞ்சம் மிளகு போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் புளி. இது எல்லாத்தையும் ஒன்றா வறுத்துட்டு உப்பு போட்டு அரைச்சிட வேண்டியது தான். பார்க்கலாம். வானொலி வச்சுட்டு அதில் கொஞ்சம் சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம் திட்டமாக. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, மிளகு, இது போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா நம்ம செவக்க நம்ம வறுத்துக்கணும். ஸ்டவ் வந்து ரொம்ப நம்ம மீடியமாக வச்சுக்கணும், இல்லைன்னா காஞ்சி போயிடும். இதோடவே நான் வச்சுருக்கேன் இந்த பூண்டு போட்டுறேன். நல்லா அரைப்படட்டும். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. தலைமுடி வளர்றதுக்காட்டும் சரி, எல் அது தலைமயிர் வந்து சீக்கிரம் வந்து வெள்ளை முடி ஆகாது இருக்கிறதுக்கு ரொம்ப இது நல்லது. இது அடிக்கடி வந்து நம்ம கருவேப்பிலையை வந்து நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா சாம்பார் ரசத்துலாம் போடும்பொழுது நம்ம எடுத்து தூக்கி போட்டுறோம், அதனுடைய சத்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ நான் எப்பவுமே கருவேப்பிலை கொத்தமல்லி எது வாங்கினாலும் சரி இந்த மாதிரி நான் பொடி அரைச்சி வச்சிருவேன் இல்லையா. தொக்கு, தொகையல் அந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். பண்ணிட்டா எல்லாத்துக்குமே அது நமக்கு தொட்டுக்கிறதுக்கு மோர் சாதம் மட்டும் எல்லா சாதத்துக்கும் அது சூட்டபுளாக இருக்கும். முதல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது நமக்கு. அதுவும் இந்த மழை சீசனில் இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சாத்தோட சுட சுட சாத்தோட போட்டு நம்ம போட்டுட்டு நெய் இருந்தாலும் அவ்வளோ சூட்டபுளாக இருக்காது. நல்லெண்ணெய் குத்தி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொடுக்க இப்போ இன்னும் கொஞ்சம் வறுபடணும், வறுபடட்டும். நான் மார்னிங்கே ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடும்போது சொல்லியிருக்கேன், நான் மறுபடியும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாம் ஆதரவு கொடுங்கன்னு எல்லாம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டுத்தையும் போட்டு இதுலேயே அப்படியே பெரட்டி விட்டுட்டோம்னா நல்லா வதக்கி போயிடும். அதிலே வதங்கிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி கலரி விட்டுட்டு பருப்போட சுட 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 இந்த பருப்போட கலரினோம்னா நல்லா அதுலேயே வந்து வதங்கி போயிடும். இப்போ என்ன பண்ணலாம், இங்கே எடுத்து வச்சுருக்க புளியை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இப்படி மூடி வை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை ஆற ஆறணும். வந்து அது நல்லா வதங்கும் வதங்கணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம அரைச்சி காமிக்கிறேன் நான். அவ்வளோதான். உப்பு போட்டு அரைச்சிட்டு பொடி பாருங்கள் எப்படி நல்லாயிருக்கு. இதை வந்து நம்ம சுட சுட சாத்தில் போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். இல்லையா இட்லி தோசை எதுக்கு ஒரு நாள் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.